தன்மானமிக்க தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்திய திருநாட்டின் வளத்தை கொள்ளையடிக்க கொள்ளைப்புறமாய் நுழைந்த வெள்ளைக்காரர்களை வீரத்துடனும் தீரத்துடனும் சாதி மத பேதம் இல்லாமல் அனைத்து இன மக்களையும் ஜம்பு தீபகற்ப பிரகடனம் என்ற பிரகடனத்தின் மூலம் ஒன்றிணைத்து முதல் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட மாமன்னர் மருதுபாண்டியர்கள் போர் பயிற்சி கண்ட தளம் சங்கரபதி கோட்டை. அந்த கோட்டையை மீட்டெடுப்பது தன்மானமிக்க ஒவ்வொரு தமிழனின் கடமை. உலகத்திற்கே வீரத்தை பறைசாற்றிய இனம் நம் தமிழ் இனம். தமிழனின் வீரத்தின் அடையாளம் சங்கரபதி கோட்டை. அக்கோட்டையின் அருமை பெருமை தெரிந்தே இன்றைய அரசின் நன்னாளை முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் சங்கரபதி கோட்டையை சுற்றுலா தலமாக அறிவிப்பு செய்தார்கள். ஆனால் இன்றோ குடிகாரர்களின் கூடாரமாய் சிதிலமடைந்து கிடக்கின்றது. என் இனமான தமிழினமே, வாருங்கள், தமிழனின் வீரத்தின் அடையாளத்தை மீட்டெடுப்போம். காரைக்குடி நோக்கி வாருங்கள், சாதி மத பேதமின்றி வாருங்கள். நம் தமிழ் இனம் உலகம் போற்றும் இனம். சாதி மத பேதமின்றி அழைக்கின்றோம், தமிழன் என்ற உணர்வோடு அழைக்கின்றோம். வாருங்கள், காரைக்குடி நோக்கி வாருங்கள். தமிழ் இனத்தின் அடையாளத்தை மீட்டெடுப்போம். அனைத்து சாதியாலும் நேசிக்கப்படுகின்ற சபை, அனைத்து சாதியையும் நேசிக்கின்ற சபை அகில இந்திய அகமுடையர் மகாசபை.